விடை பெறுகிறேன் திரைப்பட உறவுகளே. 35 ஆண்டு ப்ரொடக்ஷன் கார்டு எடுத்து பல கம்பெனிகள், பல திரைப்படங்கள், பல பரிசுகள், பல சாதனைகள் அனைத்தையும் 35 ஆண்டு திரைப்படத்துறையில் கார்டு எடுத்து இப்போது ரிட்டையர்மெண்ட் வாங்கி கொண்டு விடை பெறுகிறேன் உங்களிடம் இருந்து. 45 ஆண்டு சென்னைக்கு வந்து வாழ்ந்தாலும் இந்த 35 ஆண்டு எத்தனை நடிகர்கள், எத்தனை ஹீரோக்கள், எத்தனை தயாரிப்பாளர்கள், எத்தனை டைரக்டர்கள், அனைத்து சங்கங்களுடன் நான் பணியாற்றும் போது மிகவும் கடும் சொற்களால் உங்களை திட்டிருப்பேன். அதற்கு தகுந்தது போல் உழைத்திருப்பேன். நான் பணி சுமையின் காரணமாக பல நேரங்களில் வேலையை விட்டு வந்திருப்பேன். இன்று 10 லட்சம் ரூபாயும் என் பரம்பரை சொத்தும் எனக்கு பிரச்சனையாக இருக்கிறது. என்னை சார்ந்தவர்களே கடன் சுமையை என் மீது சுமத்தி இந்த ஓய்வூதியம் வாங்கும் நிலை உருவாகிவிட்டது. பணத்தை யாரும் தின்று ஜீரணமாகுவதில்லை. உழைப்பை நம்பி உழைத்துக் கொண்டிருந்தேன். யாரிடமாவது நான் தவறாக நடந்திருந்தால் இந்த விடைபெறும் வேளையிலே உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். தாடி, மீசை, சோகம், வலி, வேதனை அனைத்தையும் இறைவனிடம் சொல்லி அழுது கொண்டிருக்கிறேன். எனது நண்பர்களே, கட்சியிலும் சரி, புது நண்பர்களும் சரி, திரைப்படத்துறையில் நான் பணியாற்றும் போது எப்படியாவது இயக்குநராக வேண்டும், ஒரு கதை ஆசிரியராக வேண்டும், ஒரு எழுத்தாளராக வேண்டும், ஒரு பாடலாசிரியராக வேண்டும், ஒரு இசையமைப்பாளராக வேண்டும், அல்லது நடிகனாக வேண்டும் என்றுதான் நான் சென்னைக்கு வந்தேன். அந்த கனவுகள் திரைப்படத்துறையில் ஒன்றும் நிறைவேறவில்லை. பல தயாரிப்பாளர்களிடம் கதை சொல்லியிருக்கிறேன். இயக்குனர் KS Ravikumar அவர்களிடம் கதை சொல்லியிருக்கிறேன். தேனப்பன் சார் அவர்களிடம் உதவி கேட்டிருக்கிறேன். இயக்குனர் சுரேஷ் சார் அவர்களிடம் கதை சொல்லியிருக்கிறேன். காலம் சென்ற தயாரிப்பாளர் சந்திரசேகர் அவர்கிட்டையும், சரவணா கிரியேஷன்ஸ் அவர்கிட்டையும் கதை சொல்லியிருக்கேன். என்னோட ஆசை இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களிடம் முயற்சி பண்ணியிருக்கிறேன். அண்ணன் விஜயகாந்த் அவர்களிடம் முயற்சி சொல்லியிருக்கிறேன். நடிகர் சரத்குமார் அவர்களிடம் கதை சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் கடைசி வரை என்னால் கனவுகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியவில்லை என்பதனால் இந்த GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பதிவு செய்து அதன் மூலம் எனது திறமைகளை வெளிப்படுத்தி அதிலே ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்கலாம் என்று நினைத்தேன். 3-4 சேனல்கள் முடக்கப்பட்டுவிட்டது. படிப்பறிவு இல்லாதனால் என்னை இந்த யூடியூப் ஆரம்பித்து இதன் மூலம் வருமானத்தை ஈட்டித்தரேன் என்று சொன்ன துரோகிகள் ஒருபுறம், அவர்கள் என் முதுகிலே குத்தினார்கள். இருந்தாலும் இந்த ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் யூனியன் என்னை பல நேரங்களில் பல விதத்திலே காப்பாற்றியுள்ளது. முன்னாள் காலம் சென்ற ஓய்வு பெற்ற தலைவர், செயலாளர், பொருளாளர், கமிட்டி உறுப்பினர்கள், ரிட்டையர்மெண்ட் வாங்கிய எனது நண்பர்கள் அனைவருக்கும், இப்போது தலைவர், செயலாளர், பொருளாளர், கமிட்டி உறுப்பினர்கள், மேனேஜர்கள், எனது சக உறுப்பினர்கள் அனைவருக்கும் நான் தவறு செய்திருந்தால் மன்னித்து விடுங்கள். 10 லட்சம் பணம், பரம்பரை சொத்து என்னை இந்த ரிட்டையர்மெண்ட் வாங்குவதற்குரிய சூழலை ஏற்படுத்திவிட்டது. நான் பெற்ற பிள்ளைகளும் கட்டிய மனைவியும் அந்த சூழலை ஏற்படுத்தி தந்துவிட்டார்கள். இன்னும் பல உண்மைகள் மறைக்கிறேன். கண்கள் சிவக்கிறது. ஒரு வார காலம் நிம்மதியான தூக்கமில்லை. நான் என்ன பணி செய்கிறேன் என்று என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இருந்தும் எனது வளர்ப்பு தந்தையின் மகன் ஏ ரஃபி மஜித் அவர்கள் எவ்வளவோ சொன்னார்கள், கொஞ்ச காலம் பொறு, அப்புறம் வாங்கிக் கொள்ளலாம் என்றார்கள். எனது மாயாகுலம் கவிஞர் SMH ஷேக் முகமது அவர்கள் வேண்டாம் என்று சொன்னார்கள். எனது நண்பர் துரைராஜ் அவர்கள் வேண்டாம், இப்போது வாங்காதே என்று சொன்னார்கள். என பல நண்பர்களிடம் நான் போன் போட்டு சொல்ல முடியவில்லை. இருந்தும் எனது நண்பர் எம் பழனிசாமி சிசர் மனோகர் என்கின்ற நண்பரை அழைத்திருக்கிறேன். ரஃபிபாய் அவர்களையும் அழைத்துள்ளேன். எனது நண்பர் பெத்த பெருமாள் அவர்களையும் அழைத்துள்ளேன். எனது நண்பர் ஜீவா அவர்களையும் அழைத்துள்ளேன். எனது நண்பர் கந்தன் சார் அவர்களையும், எனக்கு கதை எழுதி தந்த ரவிக்குமார் சார் அவர்களையும் அழைத்துள்ளேன். ரிட்டையர்மெண்ட் என்ற ஒரு விடைபெறும் நாள் என்னை மிகவும் துன்பப்படுத்திவிட்டது. பல காலங்களில் பல நேரங்களில் பலரோடு நான் சண்டையிட்டிருந்தாலும் சிலரை நான் வளர்த்து விட்டிருக்கிறேன் என்பது நான் பெருமை கொள்கிறேன். ஆனாலும் இனிமேல் திரைப்படத்துறையில் எந்த நிகழ்வுகளும் எந்த நண்பர்களும் என்னை அழைப்பார்களா, வாய்ப்பு தருவார்களா என்பது இறைவனுக்கு மட்டுமே தெரியும். இருந்தாலும் நம்பிக்கை இருக்கிறது. இந்த GMB Mayavaram Vasanai YouTube channel மூலமாக உங்களை நான் சந்திப்பேன். உங்களுக்கு நன்றி சொல்வேன், உங்களுக்கு வாழ்த்து சொல்வேன். ஆனாலும் இந்த திரைப்படத்துறையில் நான் சாதித்த சாதனைகளை சொல்லியிருக்கிறேன். தயவு செய்து இந்த யூடியூப் சேனல் பார்க்கும் யூடியூப் சேனல் நிறுவனத்திடமும், நான் படிக்காதவன் என்பதால் பல தகவல்கள், பல டெக்னிக்கல், பல விஷயங்கள் தெரியவில்லை. எனக்கென்று ஒரு குரு வைத்து அவரிடமும் நான் தெரிந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டேன். எடிட்டிங் செய்ய வேண்டும் என்று ஒரு துரோகியால் என் மனம் 2-3 வருடங்களாக ரணமாகி ரணமாகி வேதனையை வெளிப்படுத்த முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தேன். யூடியூப் நிறுவனமே எனது கனவுகளை உயர்த்திவிட்டால் மகிழ்ச்சி பெறுவேன். 20 பாடல்கள் 30 பாடல்கள் என்று ஒரு பாடலுக்கு 10,000 20,000 என்று இதிலே எனது உழைப்பை போட்டேன். ஆனால் எந்த வருமானமும் வரவில்லை. என் பாடலே எனக்கு காப்பிரைட் வந்து என் முதுகிலே குத்தியது. அதையெல்லாம் சொல்லி பல காணொலி போட்டிருக்கிறேன். யாரும் அதை பார்ப்பதில்லை, பார்க்க விரும்பவில்லை. ஆனால் நான் எனது முயற்சியை விடுவதில்லை. கண்டிப்பாக சில காலமானாலும் ஒரு இறைவன் அருளால் வருகின்ற நோன்பு நாளில் முழு நோன்பு வைத்து அந்த இறைவனிடம் அன்றாடி கேட்பேன். என் கிராமத்து வீடை முழுமையாக கட்டி முடித்துவிட்டு ஒரு கேமரா வாங்கி, ஒரு சிஸ்டம் வாங்கி பல விஐபிகளை சந்தித்து யூடியூப்புக்கு பேட்டி எடுப்பேன் என்ற நம்பிக்கையும், 1123 சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் பல ஆயிரம் பேர், பார்வை நேரம் குறைந்து கொண்டே இருக்கிறது. அதன் சூட்சுமம் எனக்கு புரியவில்லை. ஆலோசனை சொல்லவும் ஆள் இல்லை, ஆறுதல் தரவும் ஆள் இல்லை. அனைவருக்கும் நான் கெட்டவன் என்று புரிந்து கொண்டார்கள். நான் கெட்டவன் அல்ல, கேடு செய்பவன் அல்ல. அனைவருக்கும் நன்மை செய்திருக்கிறேன், அனைவருக்கும் அள்ளி கொடுத்திருக்கிறேன். பல சாதனைகள், பல சோதனைகள், பல வேதனைகள் என்னை பாடாப்படுத்தி தூக்கம் இல்லாமல் தவிக்கிறேன். விடை பெறுகிறேன். திரைப்பட உறவுகளே, நான் செய்த தவறுகளை தவறாக நடந்திருந்தால் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன். விடை பெறுகிறேன். திரைப்பட உறவுகளே, GMB Mayavaram Vasanai YouTube channel Abdullah.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா, எங்கே போகுது?